அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே போகிறோன்னு பார்க்கீங்களா? அதாவது கொடைக்கானல் டூர் வந்திருந்தோம் இல்லையா? முதல் முதலாக கொடைக்கானலில் வந்து நாங்கள் போன இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பசுமை பள்ளத்தாக்கு. பசுமை பள்ளத்தாக்கில் வந்து எப்படி சொல்ல, சும்மா கம்பி போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. எல்லாரும் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அப்பப்பா அந்த இடத்துக்குலாம் போகாதீங்க, பார்க்க பயமாக இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் ஏதோ பார்க்க பயமாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த கம்பி எடுத்து விட்டா பார்க்க பயமாக இருக்குமா இருக்கும். கம்பி அடைச்சி வச்சிருந்ததுனால நமக்கு தெரியலை. பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஆனாலும் எல்லாரும் பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, எல்லாரும் பார்க்குற மாதிரி நம்மளும் அந்த இடத்துக்கு போனோம். சரி, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து என்ன நிறைய இருந்துன்னு பார்த்தீங்கன்னா கடைகள் கடைகள் ஏகப்பட்ட கடைகள் வந்து இங்கே நிறையவே வச்சுருந்தாங்க. நிறைய கடைகள் இருந்துச்சு. வித்தியாசமான பொருளெல்லாம் நான் இங்கே நான் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து எப்படி சொல்ல, எல்லாம் நம்ம டூரு போகிறது எல்லாம் வாங்கி எப்படி நம்ம கொண்டு வர முடியும்? வாங்கி சுமக்கிறது தான் கஷ்டம். அதனால நாங்கள் சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு எதுவுமே வாங்கலை. அதிகமாக சொட்டர் கடைகள் வந்து நிறைய இருந்துச்சு. இந்த கிஃப்ட் கடைகள் அதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியல. குப்பி குப்பியாக அடுக்கி வச்சிருக்கு, என்னென்னு நமக்கு தெரியலை. ஆனால் ஏதோ வாசனை பொருள் மட்டும் தெரியுது. நாங்கள் வந்து என்ன வாங்கினோன்னா, ஒரே இது வந்து இந்த நைன்டி கிட்ஸு ஸ்வீட்னு சொல்லுவாங்க இல்லையா, பழைய நம்ம இந்த பழைய மிட்டாய்கள், பழைய மிட்டாய்னா பழைய கால முன்னாடி உள்ள மிட்டாயின்னு சொல்லி சின்ன வயசுலலாம் நம்ம இந்த மிட்டாயெல்லாம் பார்த்துருப்போம். அதுலேயுமே நான் பார்க்காத மிட்டாய் நிறைய இருக்குது. அந்த மாதிரி மிட்டாய் தான் இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. இதில் நாங்கள் கொஞ்சம் வாங்கினோம். பழைய மிட்டாய், இந்த கல்கோனா, க வாயில் போட்டால் கடிக்கவே முடியாது கல்கோனா, அதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறமா வாட்ச்சு, என் பிள்ளைக்கு வந்து வாட்ச்சு இப்போ எந்த கடையை பார்த்தாலும் வாட்ச்சு கேட்பா. அவள் ஒரு வாட்ச்சு கேட்டாள். அதனால் இங்கே நம்ம கன்னியாகுமரியில் அறுபது ரூபான்னு வாங்கக்கூடிய வாட்சை நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அங்கே நாங்கள் வாங்கினோம். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் இன்னும் இன்னும் இங்கே சுற்றிட்டே இருந்தோம்னா செலவு அதிகமாகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டோம். அடுத்த இடத்துக்கு பார்க்கலாம். வீடியோ போடுறேன் பாருங்கள்.